கோவை குற்றாலத்தில் இனிமேல் வார நாட்களில் எழுநூற்று ஐம்பது சுற்றுலா பயணிகளுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவையில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் கோவை குற்றாலத்தில் இன்று சித்திரை முதல் நாளை முன்னிட்டு அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் திரண்டனர். ஆனால் கொரோனா பரவலை தடுக்க விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக ஆயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் பலர் திரும்பி சென்றனர். இது தொடர்பாக வனத்துறையினர் கூறியதாவது: இனிமேல் விடுமுறை நாட்களில் கோவை குற்றாலத்தில் ஆயிரம் பேர் அனுமதிக்கப்படுவர். மற்ற வார நாட்களில் தினமும் எழுநூற்று ஐம்பது பேர் அனுமதிக்கப்படுவர். இவ்வாறு வருபவர்களை ஐந்து குழுக்களாக தினமும் உள்ளே அனுப்ப திட்டமிட்டுள்ளோம். காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை நூற்றி ஐம்பது பேர், அதேபோல காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, நன்க நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பிற்பகல் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் மூன்றரை மணி வரை தலா நூற்றி ஐம்பது பேர் அனுமதிக்கப்படுவார்கள். இதே விடுமுறை நாட்களில் ஒரு பேட்சுக்கு இருநூறு பேர் அனுமதிக்கப்படுவார்கள். கோவை குற்றாலத்துக்கு வரும் ஒவ்வொரு சுற்றுலா பயணிக்கும் நுழைவு கட்டணம் செலுத்தும் முன்பு வெப்பநிலை மானியை கொண்டு உடல் வெப்பநிலை பரிசோதனை செய்யப்படும். சுற்றுலா பயணிகள் அனைவரும் கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்து வர வேண்டும். முகக்கவசம் இல்லாமல் வருபவர்கள் முகக்கவசத்தை வாங்கி அணிந்து கொண்ட பிறகே உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். சாடி வயலில் இருந்து கோவை குற்றாலம் செல்லும் வாகனத்தில் ஏறும் முன்பு அங்கேயும் ஒவ்வொரு பயணிக்கும் வெப்பநிலை மானியை கொண்டு உடல் வெப்பநிலை பரிசோதனை செய்யப்படும். பின்பு சானிடைசரை கொண்டு கைகளை சுத்தம் செய்து கொண்டு வாகனத்தில் ஏற வேண்டும். இந்த விதிகளை கடைபிடித்து சுற்றுலா பயணிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என கேட்டுள்ளனர்.